யோகி அப்புறம் நீத்துவோட காய்கறி தோட்டம் இருக்கு. ரெண்டு பேரும் சேர்ந்து காய்கறிகளை பயிரிடுவாங்க. அப்புறம் அதை கொண்டு போய் அவங்க மார்க்கெட்ல வியாபாரம் பண்ணுவாங்க.
காய்கறிகள், ஃப்ரெஷ்ஷான காய்கறிகள், வெங்காயம், தக்காளி, உருளைக்கிழங்கு எல்லாம் ஃப்ரெஷ்ஷான காய்கறி.
உருளைக்கிழங்கு 15 ரூபா, பட்டாணி கிலோ 30 ரூபா.
அவங்களோட ஃப்ரெஷ்ஷான காய்கறிகளுக்கு மார்க்கெட்ல நிறைய டிமாண்ட் இருந்தது. கொஞ்ச நேரத்திலேயே அவங்க கொண்டு போற காய்கறிகள் எல்லாமே வித்து போயிடும். அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்துடுவாங்க. வீட்ல அவங்களோட பொண்ணு ராணி அவங்களுக்காக காத்துக்கிட்டு இருப்பா. ராணிக்கு உடம்பு சரியில்லை, அதனால அவ அதிகபட்ச நேரம் ஓய்வுல தான் இருப்பா.
அம்மா, அப்பா, நான் உங்களுக்காக தான் காத்துக்கிட்டு இருந்தேன். நீங்க எனக்காக பக்கோடா வாங்கிட்டு வந்தீங்களா?
இல்லடா கண்ணா, இன்னைக்கு மார்க்கெட்டுக்கு அந்த பக்கோடாக்காரன் வரவே இல்லை.
உனக்கு பக்கோடா வாங்கிட்டு வரலதான், ஆனா இத பாரு.
வா, மாம்பழம்.
ராணிக்கு பஜ்ஜி, பக்கோடா இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஆனா அந்த பொருட்கள்லாம் அவளுக்கு விஷம். ஏன்னா ராணியோட இதயத்துல ஓட்ட. அப்புறம் அவளோட ஆபரேஷனுக்காக தான் அவளோட அம்மா அப்பா அவளுக்காக ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அப்புறம் அவங்க தினமும் சம்பாதிச்சு கொண்டு வர பணத்துல அதிகபட்சமான பணத்தை அவங்க சேர்த்து வைப்பாங்க.
உங்களுக்கு என்ன தோணுது? இன்னும் எத்தனை நாளைக்கு தான் நாம பணம் சேர்க்க முடியும்?
அதான் தெரியல, ஆனா நம்ம முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்போம்.
யோகிக்கும் நீத்துக்கும் ராணினா ரொம்ப உயிர். அவங்க எந்த வகையிலயாவது ராணியை எப்படியாவது குணப்படுத்திடணும்னு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க தினமும் காலையில 5 மணிக்கே எழுந்து வயல்ல வேலை பார்க்க போயிடுவாங்க. 9 மணிக்குள்ள வயல் வேலை எல்லாத்தையும் முடிச்சிட்டு காய்கறியை எடுத்துக்கிட்டு மார்க்கெட்டுக்கு போயிடுவாங்க. அப்புறம் இங்க மார்க்கெட்ல பல மணி நேரம் அந்த வெயில்ல நின்னு அவங்க கொண்டு போற காய்கறிகளை வியாபாரம் பண்ணுவாங்க. ஒரு நாள் நடந்த விஷயம், நீத்துவும் யோகியும் வயல்ல வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க.
சரி, இன்னைக்கு உன்னால தனியா மார்க்கெட்டுக்கு போக முடியுமா?
நான் போய்ப்பேங்க, ஆனா நீங்க எங்க போறீங்க?
வெயில் காலம் ஆரம்பிக்க போகுது. வெயில் காலத்துல எலுமிச்சை பழத்துக்கு நிறைய டிமாண்ட் வரும். அதனால நான் இன்னைக்கு எலுமிச்சை செடி வாங்கிட்டு வர போறேன். அது மட்டும் இல்லாம மார்க்கெட்ல எலுமிச்சம் விலை ரொம்ப ஏறிக்கிட்டே போகுது.
ஆ, தாராளமா போங்க. நாம ஏதாவது ஒண்ணு பண்ணி சீக்கிரத்திலேயே ஆபரேஷனுக்கு தேவையான பணத்தை சேர்த்து வைக்கணுமே.
ஆமா.
நீத்து காய்கறிகள் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு மார்க்கெட்டுக்கு கிளம்பிட்டா. அப்புறம் யோகி எலுமிச்சை செடியை வாங்கறதுக்காக புறப்பட்டாரு. யோகி செடிங்கெல்லாம் விற்கிற ஒரு நர்சரிக்கு போனாரு.
சொல்லுங்க சார். எனக்கு எலுமிச்சை செடி வேணும். அண்ணா, ஒரு செடி கூட இல்ல, எல்லாமே வித்து போச்சு. சரிப்பா.
யோகி அங்கிருந்து இன்னொரு நர்சரிக்கு போனாரு.
எலுமிச்சை பழம் செடி இருக்குங்களா? இல்லைங்க அண்ணா, எல்லாமே தீந்து போச்சு. சரிங்க.
யோகி இன்னும் நிறைய நர்சரிக்கு போனாரு. அவருக்கு எங்கேயுமே எலுமிச்சை பழம் செடி கிடைக்கவே இல்லை.
அட, நான் இப்ப என்ன பண்றது? எலுமிச்சை செடியை வாங்கி அந்த செடியை வளர்த்து எலுமிச்சை பழத்தை வித்தா நிறைய பணம் கிடைக்கும்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா எனக்கு எலுமிச்சை பழம் செடி ஒண்ணு கூட கிடைக்கலையே.
யோகி ஏதோ ஒரு யோசனையில போய்கிட்டே இருந்தாரு. அப்பதான் காட்டுக்கு நடுவுல ஒரு வீடு இருந்ததை யோகி கவனிச்சாரு. அந்த வீட்டுக்கு வெளியில ஒரு பெரிய தோட்டம் இருந்தது. அந்த தோட்டத்தோட நிலைமை ரொம்ப மோசமா இருந்தது. ஒரு வயசான அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த தோட்டத்தை சுத்தம் பண்றதுக்காக முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. யோகி அந்த வயசான அம்மா கிட்ட போனாரு.
என்னங்கம்மா ஆச்சு? உங்களுடைய தோட்டம் இவ்வளோ பெருசா இருக்கு, ஆனா இந்த தோட்டத்தினுடைய நிலைமை இப்படி ஆயிடுச்சு.
நான் என்னன்னு சொல்றதுப்பா, என்கிட்ட பெரிய தோட்டம் என்னமோ இருக்கு. ஆனா இத பராமரிக்கிறதுக்கு தான்ப்பா யாருமே கிடையாது. நீ ஏன் என்னோட நிலைமைய பாரு. நான் ஒரு வயசானவ, என்னால இந்த வேலை மொத்தத்தையும் தனியா எப்படி செய்ய முடியும்?
கவலைப்படாதீங்கம்மா, நான் உங்களுடைய தோட்டத்தை சுத்தம் பண்ணி கொடுக்கறேன்.
அப்புறம் யோகி அந்த தோட்டத்தை சுத்தம் பண்ற வேலையில இறங்கிட்டாரு. அவர் காட்டுல இருந்த காட்டு செடியெல்லாம் வெட்டினாரு. காஞ்சி போன செடிகள் எல்லாத்தையும் பறிச்சாரு. அப்புறம் செடிங்க மேல இருந்த அந்த மண் எல்லாத்தையும் சுத்தம் பண்ணாரு. அங்க இருந்த செடிங்க எல்லாத்துக்கும் தண்ணி ஊத்தினாரு.
அம்மா, இப்ப எப்படி இருக்குன்னு பாருங்க. உங்க தோட்டம் நல்லா சுத்தமா இருக்கு இல்லையாம்மா?
உன்னோட கையில பெரிய அற்புதமே இருக்குப்பா.
அம்மா, நானும் ஒரு விவசாயி தாம்மா. என்கிட்ட கூட காய்கறிகள் தோட்டம் இருக்குமா.
நல்ல விஷயம்ப்பா.
சரிங்கம்மா, இப்ப நான் கிளம்புறேன்.
அட இருப்பா இரு. அந்த வயசான அம்மா வீட்டுக்குள்ள போனாங்க. அப்புறம் ஒரு சின்ன மூட்டை அவங்க கொண்டு வந்து யோகியோட கையில கொடுத்தாங்க.
இது என்னதுமா?
எலுமிச்ச விதைகள். நீ எலுமிச்ச செடி வைக்கணும்னு நினைச்சல்ல, போ இதை எடுத்துட்டு போப்பா. இந்த விதைகளை உன் தோட்டத்துல விதை.
உங்களுக்கு எப்படிமா தெரியும் நான் எலுமிச்சை செடி வளர்க்க போறேன்னு?
எனக்கு எல்லாமே தெரியும்பா. என்னோட தலைமுடி வெயில்ல ஒன்னும் வெளுத்து போலப்பா. யோகி அந்த மூட்டைய வாங்கிக்கிட்டாரு. அப்புறம் தன்னோட வீட்டை நோக்கி போனாரு. யோகி வீட்டுக்கு வந்து சேர்ந்தாரு. ஆனா நீத்து அதுக்கு முன்னாடியே வீட்டுக்கு வந்துட்டா.
ஏங்க வரத்துக்கு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. ஆமா, எலுமிச்சைப்பழ செடி எங்க?
எந்த நர்சரியிலையும் எலுமிச்சை செடி கிடைக்கவே இல்லை. நான் வீட்டுக்கு திரும்பி வரும்போது காட்டுல ஒரு வீட்டை பார்த்தேன். அவங்க வீட்டு வாசல்ல ஒரு பெரிய தோட்டம் இருந்தது. ஒரு வயசான அம்மா தனியா அவங்க தோட்டத்தை சுத்தம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதனால நான் அவங்களுக்கு உதவி செஞ்சேன். அதனாலதான் கொஞ்சம் வர லேட் ஆயிடுச்சு.
சரிங்க.
அப்புறம் இங்க பாரு, அந்த வயசான அம்மா எனக்கு எலுமிச்சை விதைகளை கொடுத்தாங்க. நான் எலுமிச்சை செடி வளர்க்கணுன்ற விஷயம் அவங்களுக்கு எப்படி தெரிஞ்சதுன்னு எனக்கு தெரியல.
ரொம்ப வினோதமா இருக்கு. சரி விடுங்க. சரி, அவங்க கொடுத்த இந்த விதையையாவது விதைச்சு வைப்போம். இந்த வருஷம் இல்லைனாலும் அடுத்த வருஷம் எலுமிச்சம்பழம் செடியில எலுமிச்சம்பழம் காய்க்கும்.
ஆமா, அதுவும் சரிதான்.
மறுநாள் காலையில யோகி சில பள்ளங்களை தோண்டினாரு. அதுல எலுமிச்சை விதைகளை விதைச்சாரு. அப்புறம் அந்த பள்ளத்துல மண்ணு போட்டு மூடினாரு.
நீத்து, இங்க கொஞ்சம் தண்ணி ஊத்தேன்.
ஆ, வரேங்க.
நீத்து அந்த இடத்துல தண்ணிய ஊத்துன அடுத்த நிமிஷமே அந்த விதைகள் இருந்த இடத்துல செடிங்க வளர ஆரம்பிச்சிடுச்சு. ரெண்டு பேரும் அதிர்ந்து போயிட்டாங்க. அந்த செடி வளர்ந்த உடனே அந்த செடியில எலுமிச்சை பழம் காய்க்க ஆரம்பிச்சிடுச்சு. ஆனா இந்த எலுமிச்சைகள் வித்தியாசமா இருந்தது. அந்த எலுமிச்சைகள் ரொம்பவே மின்ன ஆரம்பிச்சது.
இந்த எலுமிச்சை பழம் என்ன இவ்வளவு பளபளன்னு இருக்கு?
யோகி ஒரு எலுமிச்சை பழத்தை பறிச்சாரு. அதை பார்த்துட்டு அவர் அதிர்ச்சி ஆயிட்டாரு. அந்த எலுமிச்சம் தங்கத்துல இருந்தது.
நீத்து, இத பாரேன், தங்கம், தங்க எலுமிச்சை பழம்.
அந்த செடி மொத்தத்திலையும் தங்க எலுமிச்சைகள் இருந்தது. யோகி நீத்துவோட தலையெழுத்தே அப்படியே மாறி போச்சு. யோகி அந்த எலுமிச்சைகள் எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் தங்க வியாபாரி கிட்ட வித்தாரு. அப்புறம் அது மூலமா அவருக்கு நிறைய பணம் கிடைச்சது. அந்த பணத்தை வச்சு அவரு ராணிக்கு வைத்தியம் பார்த்தாரு.
வாழ்த்துக்கள், ஆபரேஷன் சக்சஸ்ஃபுல்லா முடிஞ்சது. இனிமே உங்க குழந்தை நார்மல் குழந்தைங்கள மாதிரியே என்ன வேணாலும் விளையாடலாம்.
அதை கேட்டதும் யோகி அப்புறம் நீத்துவோட கண்கள் கலங்க ஆரம்பிச்சிடுச்சு. யோகி ஒரு பெரிய தோட்டத்தை வாங்கினாரு. அப்புறம் ஒரு பெரிய வீடும். அவங்களோட வாழ்க்கை மொத்தமா மாறி போச்சு.
நீத்து, நாம அந்த வயசான அம்மாவை பார்த்து நன்றி சொல்லணும்.
ஆ, நிச்சயமாங்க.
யோகி நீத்து அப்புறம் ராணிய கூட்டிக்கிட்டு காட்டுக்கு போனாரு.
அந்த வீடு இங்கதான் இருந்தது, திடீர்னு அது எங்க போச்சு?
அங்க எந்த ஒரு வீடும் கிடையாது. யோகிக்கு உதவி செஞ்சது யாருன்னு அவருக்கே தெரியாது. அவரு அந்த கடவுளுக்கு நன்றிய சொன்னாரு. அப்புறம் ரொம்ப சந்தோஷத்தோட அவங்க வாழ்க்கைய வாழ ஆரம்பிச்சாங்க. ரவி ஒரு மரம் வெட்டுறவன். அவன் காட்டுல இருந்து மரங்களை வெட்டிட்டு வந்து தன்னோட வாழ்க்கைய நடத்திக்கிட்டு வந்தான். அவனுடைய குடும்பத்துல அவனுடைய மனைவி சீதா, ரெண்டு குழந்தைங்க இருந்தாங்க, கோயல் அப்புறம் விஜய். அவனோட குழந்தைங்க அவன் வர வரைக்கும் எப்பவும் வாசல்லையே காத்துக்கிட்டு நிப்பாங்க.
அப்பா வந்துட்டாரு, அப்பா வந்துட்டாரு. அம்மா பாருங்க, அப்பா வந்துட்டாரு.
அதுக்கப்புறம் சீதா ரவிக்கு உதவி செய்வா. மரங்களை கீழே இறக்கி வைப்பா.
அடேங்கப்பா, இன்னைக்கு ரொம்ப பாரமா இருக்குங்க.
நேத்து தான் மேஸ்திரி சொன்னாரு, நல்ல பழைய திடகாத்திரமான மரம் வேணும்னு சொன்னாரு. ஏதோ மிருதங்கம் பண்ணணுமா. அவர் என்ன சொன்னாருன்னா, நல்ல பெரிய மரமா வெட்டி கொண்டு வந்து கொடுத்தா 1000 ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்னாரு.
1000 ரூபாவா?
அதனாலதான் காலையில இருந்து இந்த மரத்தை வெட்டிட்டு இருந்தேன். அவர் வர்ற நேரமாச்சு, நீ போய் டீ எடுத்துட்டு வா.
ஆ, நீங்க போய் முதல்ல கை கால் கழுவிட்டு வாங்க.
சீதா அடுப்புல டீ போட்டுக்கிட்டு இருந்தா. அப்பதான் அவங்க வீட்டு கதவுல தட்ட சத்தம் கேட்டுச்சு.
அப்பா, மேஸ்திரி சித்தப்பா வந்திருக்காரு.
ரவி உடனே அங்க போய் பார்த்தான்.
உங்களுக்காக தான் காத்துக்கிட்டு இருந்தேன், அதை பாருங்க.
அடேங்கப்பா, இதுதான் சரியான மரம் மாதிரி தெரியுது. ரொம்ப தடியா இருக்கு.
மேஸ்திரி அந்த மரங்களை தூக்கறதுக்கு எவ்வளவோ முயற்சி பண்ணாரு. ஆனா அதை அவரால தூக்கவே முடியல.
ஏன்பா இவ்வளோ வெயிட்டான மரத்தை நீ மட்டும் தனியா எப்படி கொண்டு வந்த? அது பழகி போச்சுங்க. என்னால இத தனியா தூக்கிட்டு போக முடியாது. இத கொண்டு வந்து கொடுக்கறதுக்கு என் கூட நீ வரணும்பா. சரிங்க.
மேஸ்திரி ரவி கிட்ட 1000 ரூபாய் பணம் கொடுத்தாரு. சீதாவும் அப்பதான் 2 கப்ல டீ போட்டு கொண்டு வந்தா. மேஸ்திரியும் ரவியும் ஒன்னா டீ சாப்பிட்டாங்க.
எனக்கு நகரத்துல பெரிய கான்ட்ராக்ட் கிடைச்சிருக்கு. அவங்களுக்கு சுத்தமான வேலைப்பாடுள்ள பர்னிச்சர்ஸ் வேண்டும். பணமும் நல்லா கொடுப்பாங்க. எனக்கு இதே மாதிரி தடியான நிறைய மரங்கள் வேணும். சரிங்க அண்ணே, நான் எடுத்துட்டு வந்து கொடுக்கறேன். ரொம்ப நல்லது. அப்படின்னா நீ என் ஃபேக்டரியிலேயே கொண்டு வந்து கொடுத்துடு. இது உண்மையிலேயே ரொம்ப வெயிட்டா இருக்குதுப்பா. ஆமாண்ணே, அது உண்மைதான்.
டீ சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா ரவி அந்த பெரிய மரங்கள்ல தன்னோட தோல்ல சுமந்துக்கிட்டு மேஸ்திரி கூட போனான். மேஸ்திரியோட தொழிற்சாலையில அவன் அந்த மரங்களை வச்சுட்டான். அப்புறம் மேஸ்திரிக்கு வணக்கம் சொல்லிட்டு அவன் திரும்பி தன்னோட வீட்டுக்கு வந்தான். வீட்டுக்கு திரும்பி வந்ததுமே தன்னோட மனைவி ரொம்ப சந்தோஷத்தோட சொன்னா,
இது உண்மையிலேயே ரொம்ப நல்ல விஷயம் இல்லைங்க.
ஆமா, இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் அந்த கடவுளோட அனுகிரகம் தான்.
ரவி அந்த பணத்தை சீதாவோட கையில கொடுத்தான்.
இந்த பணத்துல ஸ்கூல் ஃபீஸ் கட்டிடு பசங்களுக்கு.
இவங்க ரெண்டு பேருக்கும் ஃபீஸு 800 ரூபாய் தான். மீதி இருக்கிற பணத்துல வீட்டுக்கு மல்லிகை சாமான் வாங்கிட்டு வந்துடுறேன்.
சரிம்மா.
மறுநாளே சீதா ஸ்கூல்ல போய் ஃபீஸ் கட்டிட்டு வந்தா. அப்புறம் கொஞ்சம் பொருட்களையும் வாங்கிட்டு வந்தா.
கடவுளே, உன்னோட கருணை எங்களுக்கு எப்பவுமே நிலைச்சிருக்கணும். இதே மாதிரி போயிட்டு இருந்தா எல்லாமே நல்லபடியா நடக்கும். பணத்துக்கு நாங்க கஷ்டப்பட வேண்டிய அவசியமே இருக்காது. அம்மா, நாம பணக்காரங்களா ஆயிடுவோம்ல? நீங்க உங்க படிப்புல மட்டும் கவனம் செலுத்துங்க. பணத்தை பத்தியெல்லாம் கொஞ்சம் கூட கவலைப்படாதீங்க. கடவுள் இருக்காரு, அவர் பாத்துப்பாரு.
அப்புறம் இங்க காட்டுல ரவியும் ரொம்ப சந்தோஷத்தோட பெரிய பெரிய மரங்களா வெட்டிக்கிட்டு இருந்தான்.
இந்த பெரிய மரத்தை 3 துண்டா வெட்டிடுறேன். குறைஞ்சபட்சம் 3000 ரூபாய் கிடைக்கும்ல.
பணத்தை பத்தி யோசிச்சு யோசிச்சு ரவி ரொம்ப சந்தோஷமா இருந்தான். அவன் ஒரு பெரிய துண்டு மரத்தை வெட்டிட்டான். அப்புறம் அந்த மரத்தை அவன் தோல்ல தூக்கி வச்சுக்கிட்டு அவன் கிராமத்தை நோக்கி போனான். ரவி மேஸ்திரியோட தொழிற்சாலையில அந்த பெரிய மரத்தை வச்சுட்டான். அப்புறம் மேஸ்திரி அவன் கையில 1000 ரூபாய் பணத்தை கொடுத்தாரு. பணத்தை வாங்கினதும் ரவி ரொம்ப சந்தோஷமா இருந்தான். கொஞ்ச நாள் இதே வேலை நடந்துகிட்டு இருந்தது. ரவி பெரிய பெரிய மரங்களை வெட்டி மேஸ்திரி கிட்ட வித்துக்கிட்டு இருந்தான். அப்புறம் ஒரு நாள் ரவி ரொம்ப பெரிய ஒரு மரத்தை வெட்டிக்கிட்டு இருந்தான். மரம் வெட்டி முடியத்தான் இருந்தது. அப்புறம் இந்த முறை ஒரு பெரிய தப்பு நடந்துடுச்சு. அந்த மரம் நேரா அவன் மேல போய் விழுந்துடுச்சு. ரவியோட அலறல் சத்தம் கேட்டுட்டு மத்த மரம் வெட்டுறவங்க எல்லாரும் ஓடி வந்தாங்க. அவங்க அந்த மரத்தை தள்ளி ரவியை உடனே கொண்டு போய் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்தாங்க. இங்க டாக்டர் ரவிக்கு வைத்தியம் பார்க்க ஆரம்பிச்சாரு. சீதாவும் அவனோட குழந்தைங்களும் ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டாங்க.
அம்மா, அப்பா குணமாயிடுவாரு இல்லம்மா? ஆ ஆ, கடவுள் இருக்காருல்ல, அவரை நீங்க நம்புங்க.
டாக்டர்ஸ் ரொம்ப நேரம் வரைக்கும் ரவிக்கு வைத்தியம் பார்த்தாங்க.
அப்புறம் டாக்டர் சீதா கிட்ட வந்தாரு.
மரம் விழுந்ததுனால அவருடைய 2 விலா எலும்பும் உடைஞ்சு போச்சு.
ஐயோ ராமா!
அவருக்கு உடனே ஆபரேஷன் பண்ணியாகணும். அதுக்கு 20 லட்சம் ரூபாய் செலவாகும்.
இவ்வளவு பணத்துக்கு நான் எங்க போவேன்? என் குடும்பத்திலேயே என் புருஷன் மட்டும்தான் சம்பாதிச்சுக்கிட்டு இருந்தாரு.
அப்படின்னா கொஞ்ச நாள்ல இவரை நீங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடுங்க. இதை தவிர வேற வழியே இல்லை.
மொத்த குடும்பமும் கண்ணீர்ல முழுகிட்டாங்க. ரவி எப்பவுமே தன்னோட கால்ல நிக்கவே முடியாம போயிடுச்சு. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் ரவிய வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தாங்க.
இப்ப என்ன பண்றது? குடும்பம் எப்படி நடக்கும்? பசங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ் எங்கேருந்து வரும்?
நீங்க கவலைப்படுறத விடுங்க, நிச்சயமா ஏதாவது நடக்கும். யாரும் துணை இல்லாதவங்களுக்கு கடவுள் தாங்க துணையா இருப்பாரு. நல்ல வேளையா என் கையில இப்போ 5000 ரூபாய் சேர்த்து வச்சிருக்கேன். இப்ப குறைஞ்சபட்சம் ரொம்ப கம்மியான விலையில சில பொருட்களை வாங்கணும். கோயல், விஜய், நீங்க ரெண்டு பேரும் அப்பா கூடவே இருங்க. நான் காய்கறி வாங்கிட்டு வந்துடுறேன். சரிங்கம்மா.
சீதா மார்க்கெட்டுக்கு புறப்பட்டு போனா. மார்க்கெட்ல அவ காய்கறியோட விலை கேட்டுட்டு இருந்தா.
உருளைக்கிழங்கு எவ்வளோ அண்ணே?
ஒரு கிலோ 30 ரூபாய்.
அடேங்கப்பா, இவ்வளவு விலையா?
எல்லா இடத்துலயும் இதே வேலை தான். வாங்குறதுனா வாங்க.
சீதா எல்லா காய்கறிக்காரங்க கிட்டயும் விலை கேட்டா. அப்புறம் திடீர்னு அந்த மார்க்கெட்ல ஒரு மூலையில கத்திரிக்காய் கடை தோன்றுச்சு. இங்க பாருமா, கத்திரிக்காய் வாங்கிக்க. என்னோட தோட்டத்துல விளைஞ்ச கத்திரிக்காய் இது.
என்னம்மா விலை?
ஒரு கிலோ 10 ரூபாய் தான். விலை குறைவா சொன்னதும் உடனே சீதா ஒரு கிலோ கத்திரிக்காவை வாங்கிக்கிட்டா. அதுக்கப்புறம் அவ தன்னோட வீட்டுக்கு போனா. அப்புறம் மாயமா தோன்றின அந்த கத்திரிக்காய் கடை மறைஞ்சு போச்சு. சீதா வீட்டுக்கு போன உடனே,
அம்மா, நீங்க என்ன வாங்கிட்டு வந்தீங்க? கத்திரிக்காய் வாங்கிட்டு வந்தேன். உங்க ரெண்டு பேருக்கும் கத்திரிக்காய் தொக்கு வச்சு தரேன். கத்திரிக்காய் தொக்கோட சேர்த்து பரோட்டா கிடைச்சா எவ்வளவு நல்லா இருக்கும். எது கிடைக்குதோ அதை சாப்பிடுங்க. அட ராமா!
சீதா விஜய திட்டுறதுக்கு தான் இருந்தா. ஆனா அதுக்குள்ள அவங்க எல்லார் முன்னாடியும் பரோட்டாவும் கத்திரிக்காய் தொக்கும் வந்துடுச்சு.
இது எங்கிருந்து வந்தது? யாருக்கு தெரியுமா? இது இங்க இவ்வளவு நேரம் இல்லையே. ஆனா எப்படி? இருங்கம்மா, ஒருவேளை என்கிட்ட நிறைய பொம்மை இருந்ததுன்னா எவ்வளவு நல்லா இருக்கும்.
அப்புறம் இப்படி சொல்லிட்டே இருக்கும்போது அவங்க கிட்ட நிறைய பொம்மைகள் வந்துடுச்சு.
அடேங்கப்பா, என் புருஷனுக்கு குணமானா தான் நான் இத நம்புவேன்.
அப்புறம் உடனே ரவி குணமாயிட்டாரு. அவரும் எழுந்து நின்னுட்டாரு. சீதாவால அவளோட கண்ணீரை நிறுத்தவே முடியல.
நன்றி, ரொம்ப நன்றி மாய கத்திரிக்காவே.
சீதாவும் குழந்தைங்களும் ரவிய கட்டி அணைச்சுக்கிட்டாங்க.
என்னால கொஞ்சம் கூட நம்பவே முடியல. நான் என் கால்ல நின்னுகிட்டு இருக்கேன். கடவுளே, உனக்கு கோடான கோட நன்றிகள்.
ரவி அப்புறம் சீதாவோட எல்லா கஷ்டங்களும் முழுமையா தீர்ந்து போச்சு.
மொத்த குடும்பமும் சந்தோஷமா இருந்தாங்க. அப்புறம் ஒவ்வொன்னா அவங்களோட ஆசைக்கு தகுந்த மாதிரி அவங்க ஒவ்வொரு பொருளா வாங்கிட்டாங்க.
மாய கத்திரிக்காவே, எனக்கு நிறைய பணம் கொடு. அந்த பணத்தை வச்சு என் குடும்பத்தை கவனிக்கிறது இல்லாம மத்த ஏழை குடும்பங்களுக்கும் நான் உதவி செய்யணும்.
ரவிக்கு முன்னாடி நிறைய பணமும் தங்க நாணயங்களும் வந்தது.
ஏ மாய கத்திரிக்காவே, எனக்கு பெரிய வீடு வேணும். அந்த வீட்டுக்கு முன்னாடி ரெண்டு பசுமாடு நிக்கணும்.
அப்புறம் மெல்ல மெல்ல சீதா அப்புறம் ரவியோட வீடு ஒரு ஆடம்பரமான பங்களாவா மாறிடுச்சு.
அம்மா, பசுமாட்டோட சத்தம் கேக்குது.
எல்லாரும் வெளியே வந்தப்ப அப்போ அவங்க வாசல்ல ரெண்டு மாடுங்க இருந்தது. சீதா ரொம்ப சந்தோஷப்பட்டா. அவங்க மறுபடியும் உள்ள போனாங்க.
இன்னும் நாம என்ன கேக்குறது? நமக்கு தேவையானது எல்லாம் நமக்கு கிடைச்சிருச்சு குழந்தைங்களா. நாம இன்னும் நிறைய கேட்டு வாங்கிட்டு இருந்தோம்னா பேராசை தான் அதிகமாகும்.
அப்புறம் பேராசைன்றதுக்கு எல்லையே இல்லாம போயிடும் குழந்தைகளா.
சீதா அந்த மாய கத்திரிக்காவை கொண்டு போய் அலமாரியில வச்சா. அப்புறம் அன்னையிலேருந்து ரவியும் அவனோட குடும்பமும் ஏழை குடும்பங்களுக்கு உதவி செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அவங்க ஏழைங்களுக்கு உதவி செய்யறதுக்காக மட்டும்தான் பணம் கேட்பாங்க. அவங்களுடைய அந்த மாய கத்திரிக்காய் ஒரு நல்ல வழியா மாறிடுச்சு. அது மூலமா கடவுள் ஏழை பிள்ளைங்களுக்கு உதவி செய்ய ஆரம்பிச்சாரு. ஆனா அந்த மாய கத்திரிக்காய் ரவிக்கும் சீதாவுக்கும் மட்டும்தான் கிடைச்சது. ஏன்னா அவங்க கொஞ்சம் கூட சுயநலமே இல்லாம மத்தவங்களுக்கு சேவை செய்யறத உத்தேசமா எடுத்துக்கிட்டாங்க. மனோகரும் மதுவும் காய்கறிகளை பயிரிட்டு வந்தாங்க. அவங்க வீட்டுக்கு வெளியிலேயே ஒரு சின்ன தோட்டம் வச்சிருந்தாங்க. இந்த தடவை நீங்க விதவிதமான காய்கறிகளை பயிரிட்டு இருக்கீங்க.
ஆமா மது, இந்த வாட்டி முதல் தடவையா நானு பரங்கிக்காய விதைச்சிருக்கேன்பா.
காய்கறிகள்லாம் நல்லா விளைஞ்சதுன்னா நமக்கு நல்ல லாபம் கிடைக்குங்க.
ஆமா, ஆனா அதுக்கு முன்னாடி நாம நம்ம பயிர்களை நல்லா பாத்துக்கணும்.
ஆமா, அது பாத்துக்கிட்டு தானே ஆகணும். நான் தண்ணி ஊத்துறேங்க. மனோகரும் மதுவும் அவங்க பயிரிட்ட தோட்டத்தை ரொம்ப நல்லபடியா கவனிச்சுக்கிட்டாங்க. இந்த விவசாயம் மட்டும்தான் அவங்க வருமானத்துக்கு ஆதாரமா இருந்தது. கொஞ்சம் கொஞ்சமா அவங்க செடிகள்ல காய்கறி வளர ஆரம்பிச்சது. இத பார்த்துட்டு அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஆனா ஒரு நாள் மது கவனிச்சா, அவங்க வீட்ல மளிகை சாமான்கள்லாம் குறையிற நிலையில இருந்தது. என்னங்க, நம்ம வீட்ல மளிகை பொருள்லாம் முடிய போகுதுங்க. இன்னைக்கு சமைக்கிறதுக்கு மட்டும்தான் இருக்கு.
அப்படியா? சரி சரி, ஒன்னும் பிரச்சனை இல்லை. நாளைக்கு கொஞ்சம் காய்கறிகளை எடுத்துட்டு போய் மார்க்கெட்ல வித்துட்டு வரேன்.
சரிங்க. அன்னைக்கு ராத்திரி மதுவும் மனோகரும் தூங்குனதுக்கு அப்புறம் ரொம்ப ஜோரா மழை பெய்ய ஆரம்பிச்சது. மழையோடு சேர்த்து பயங்கரமா புயல் காத்தும் வீச ஆரம்பிச்சது. மழை பெரிய பேரழிவை ஏற்படுத்துச்சு. திடீர்னு இடி இடிக்கிற சத்தம் கேட்டதும் மது முழிச்சுக்கிட்டா. மழை பெய்யற சத்தம் அவளுக்கு கேட்டுச்சு. அப்புறம் அவ தன்னோட புருஷனை எழுப்ப ஆரம்பிச்சா. என்னங்க, எழுந்துருங்க, எழுந்துருங்க.
வெளியில புயல் காத்து வீசுதுங்க.
என்னம்மா?
ஆமாங்க, அங்க சத்தத்தை கேளுங்க. மனோகர் தன்னோட வீட்டு கதவை திறந்தப்ப, ஐயோ கடவுளே, இப்படி புயல் காத்து வீசுதே.
மது, செடிங்க எல்லாமே வேரோட வெளியில வந்துடுச்சு.
ஐயோ ராமா, முதல்ல நீங்க உள்ள வாங்க. மனோகர் வீட்டுக்கு உள்ள வந்தான். அப்புறம் வீட்டு கதவை சாத்தினான். ஐயோ ராமா, இனிமே நம்ம என்னங்க பண்றது? வீட்ல எந்த பொருளும் இல்ல. இப்ப நம்ம பட்னியா தான் இருக்கணுமா?
ஐயோ கடவுளே, நான் உழைச்ச உழைப்பெல்லாத்தையும் வீணாக்கிட்டியேப்பா. இப்ப நான் என்ன பண்றது?
என்னங்க பண்றது?
அழாத மது, நிச்சயமா ஏதாவது ஒண்ணு நடக்கும். ஆனா நாம பட்னியா இருக்கிற நிலைமை நிச்சயமா வராது.
இந்த பயங்கரமான மழைனால அவங்களுடைய பயிர்கள் எல்லாமே நாசமா போயிருக்கோன்னு அவங்க நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் என்ன, பொழுது விடிஞ்சது. மழையும் கொஞ்சம் நின்னு இருந்தது. புயல் காத்து எல்லாமே நின்னு போச்சு. மனோகரும் மதுவும் அவங்க தோட்டத்துக்கு வந்தாங்க. இங்க இருந்தது எல்லாமே செதறி போயிடுச்சுங்க.
இந்த பரங்கிய தவிர.
அவங்க கண்ணுக்கு முன்னாடி ஒரு பெரிய பரங்கிக்காய் மின்னுட்டு இருந்தது. நான் என்ன யோசிக்கிறேன்னா, இதை வித்தா நமக்கு நிறைய பணம் வராதுங்க. இதை நாம ஏன் வீட்லயே வச்சுக்க கூடாது? குறைஞ்சபட்சம் இந்த பரங்கிக்காவை சமைச்சாவது கொஞ்ச நாளைக்கு நம்ம வயித்தை நிறச்சிக்கிட்டு இருக்கலாம்லங்க.
ஆ, அதுவும் சரிதான். சரி வா, இத உள்ள கொண்டு போவோம்.
மனோகர் அந்த பெரிய பரங்கிக்காய தூக்கிக்கிட்டான். ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ளர போனாங்க. மனோகர் அந்த பரங்கிக்காய சமையல் அறையில வச்சான்.
அந்த கத்தியை எடுத்து கொடுமா.
மது கத்தியை எடுத்து மனோகர் கிட்ட கொடுத்தா. மனோகர் அந்த பெரிய பரங்கிக்காய கத்தியால கீறின உடனே அதுல ஒரு குழந்தை அழற சத்தம் அவங்களுக்கு கேட்டுச்சு.
என்னது இது?
நீங்க கொஞ்சம் மெதுவா வெட்டுங்க. மனோகர் ரொம்ப மெதுவா அந்த பரங்கிக்காய வெட்டினான். அப்ப அதுக்குள்ள அவங்க ஒரு சின்ன குழந்தை இருக்கிறத கவனிச்சாங்க. ஐயோ கடவுளே, இந்த பரங்கிக்காயில குழந்தை எப்படிங்க?
இது உண்மையாவே இயற்கையோட அதிசயமா தான் இருக்கும்.
ஆமாங்க, இதுக்கு பசிக்குதுன்னு நினைக்கிறேன்.
குழந்தைக்கு கொஞ்சம் பால் எடுத்துட்டு வா.
வீட்ல பால் கூட இல்லைங்க. நான் பக்கத்து வீட்டுக்காரம்மா கிட்ட போய் வாங்கிட்டு வரேன். அது வரைக்கும் நீங்க இவனை பாத்துக்கோங்க. மது பால் வாங்கிட்டு வர பக்கத்து வீட்டுக்கு போனா. அப்புறம் இங்க மனோகர் அந்த குழந்தைய பார்த்துட்டு இருந்தான்.
ஆனா இந்த பரங்கிக்காய்க்குள்ள எப்படி குழந்தை வந்தது? இது நிச்சயமா சாதாரணமான குழந்தையா இருக்காது. இது உண்மையிலேயே அதிசய குழந்தையா இருக்கணும்.
கொஞ்ச நேரத்துல மது பாலை வாங்கிக்கிட்டு வந்தா. மது அந்த குழந்தைக்கு பாலை கொடுத்த உடனே உடனே அந்த குழந்தை கையில இருந்து தங்க காசுகள் மழை மாதிரி கொட்ட ஆரம்பிச்சது. தங்க காசுகளை பார்த்ததும் மனோகரும் மதுவும் பயங்கரமா அதிர்ச்சி ஆயிட்டாங்க.
இது ஒன்றும் கனவில்லையே.
இல்லைங்க, இதெல்லாம் உண்மை.
இந்த குழந்தை ஒன்றும் சாதாரண குழந்தை இல்லை. இது நிச்சயமா ஒரு மாய குழந்தையா தான் இருக்கணும்.
இப்ப நாம என்னங்க பண்றது?
இதோட அம்மா அப்பா கிடைக்கிற வரைக்கும் இந்த குழந்தைய நாம நல்லபடியா பார்த்துக்கணும்.
அப்புறம் இவ்வளோ தங்கங்களை வச்சுக்கிட்டு நாம என்னங்க பண்றது?
இவ்வளவு நாளா நாம ஏழையா இருந்தோம். இவ்வளவு தங்கங்கனால நம்ம பெரிய பணக்காரங்களாயிட்டோம். இனிமே நாம மத்தவங்களுக்கு உதவி செய்யணும்.
நீங்க ரொம்ப சரியா சொல்றீங்கங்க. ஏழைங்களோட வேதனை என்னன்னு நாமளும் அனுபவிச்சு பார்த்துருக்கோமே. மனோகரும் மதுவும் அந்த குழந்தைய ரொம்ப நல்லபடியா பார்த்துக்கிட்டாங்க. அந்த தங்கத்தை வித்து கிடைக்கிற பணத்துல ரெண்டு பேரும் சேர்ந்து ஏழைங்களுக்கு உதவி செஞ்சாங்க. அவங்க தினமும் ஏழைங்களுக்கு சாப்பாடு கொடுத்தாங்க. அந்த கடவுள் உனக்கு எப்பவுமே நல்லதை செய்யணுமா.
ரொம்ப நன்றி அண்ணா.
நன்றி என்ன.
மனோகரும் மதுவும் மற்றவங்களுக்கு உதவி செய்யறதுல ரொம்ப ஆனந்தப்பட்டாங்க. ஒரு ராத்திரி நடந்த விஷயம் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்பதான் அவங்க வீட்டுக்கு வெளியில ஒரு திருடன் இவங்க தூங்குற வரைக்கும் காத்துக்கிட்டு இருந்தான். கொஞ்ச நாள் முன்னாடி நாம சாப்பாட்டுக்கே வழி இல்லாம இருந்தோம். இப்ப நாம ஏழைங்களுக்கு சாப்பாடு போடுறோம்.
அட, இது எல்லாத்துக்கும் காரணம் இந்த அதிசய குழந்தை வந்ததுனால தானே.
இந்த குழந்தைக்கு நாம பால் கொடுத்தா அது கையில இருந்து தங்கமா கொட்டுதுங்க. இந்த விஷயத்த அந்த திருடன் கேட்டுட்டான்.
ஓ, இதுதான் விஷயமா? இந்த சின்ன குழந்தை அதிசய குழந்தையா? அப்படி இந்த குழந்தை எனக்கு கிடைச்சிட்டா அதுக்கப்புறம் நான் வாழ்க்கையில திருட வேண்டிய அவசியமே இருக்காது. இவங்க கிட்ட இருக்கிற தங்கத்தை திருடுறதுக்கு பதிலா இவங்க கிட்ட இருக்கிற குழந்தைய ஏன் திருடக்கூடாது?
அந்த திருடன் அவங்க வீட்டு வாசல்லையே உட்காந்துருந்தான். அப்புறம் மதுவும் மனோகரும் தூங்குற வரைக்கும் காத்துக்கிட்டு இருந்தான். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் தூங்கிட்டாங்க.
இதுதான் சரியான சமயம். இந்த குழந்தைய எப்படியாவது கடத்திடணும்.
திருடன் வீட்டுக்குள்ள நுழைஞ்சான். அப்புறம் அவன் தொட்டில்ல தூங்கிக்கிட்டு இருந்த அந்த குழந்தைய தூக்கினான். அந்த குழந்தைய அவன் தூக்கின உடனே அவன் பயங்கரமா அதிர்ச்சி ஆயிட்டான்.
என்னது இது, திடீர்னு இந்த குழந்தையோட வெயிட் ஏறிக்கிட்டே போகுது? அடடா, அப்படி என்னதான் இந்த குழந்தை சாப்பிட்டுருக்கோம்? இது தூக்கவே கஷ்டமா இருக்கு, வெயிட்டா இருக்கே.
குழந்தை வெயிட் ஆயிட்டு இருக்கிறத பார்த்துட்டு திருடன் மறுபடியும் அதை தொட்டில்ல போட்டுட்டான். தொட்டில்ல குழந்தைய போட்டதுமே அந்த குழந்தை ஓன அழ ஆரம்பிச்சது. குழந்தை அழற சத்தம் கேட்டதும் மனோகரும் மதுவும் எழுந்துட்டாங்க. மனோகர் அந்த திருடனை பிடிச்சிட்டான். அப்புறம் அவனை போட்டு அடிக்க ஆரம்பிச்சான்.
விட்டுடுங்க, என்னை விட்டுடுங்க, விட்டுடுங்க, விட்டுடுங்க.
திருடன் மனோகரை தள்ளி விட்டுட்டு அங்கேருந்து ஓடிட்டான்.
திருடன், திருடன், திருடன்.
மனோகரோட குரல் கேட்டதும் கிராமத்து ஜனங்க எல்லாரும் அங்க வந்துட்டாங்க.
இவன் என் குழந்தைய திருட வந்திருக்கான்.
இவனை மரத்துல கட்டி வச்சு அடைக்கணும்.
இல்ல, இவனை போலீஸ் கிட்ட ஒப்படைக்கணும்.
நீங்க ஏதாவது என்ன செய்யறதுக்கு முன்னாடி நான் சொல்றது கொஞ்சம் கேளுங்க. இந்த மனோகர் ஏழையா இருந்த இவன் திடீர்னு இந்த குழந்தையினால பணக்காரன் ஆயிட்டான். இந்த குழந்தை ஒரு அதிசய குழந்தை. இதோட கையில இருந்து தங்க நாணயங்கள் கொட்டுது. நானே அதை என் கண்ணால பார்த்தேன். தங்க மலையா?
அதிசய குழந்தையா? ஏய் மனோகர், இந்த விஷயத்தை ஏன் எங்கிருந்து மறைச்ச?
தங்கம் மொத்தத்தையும் நீயே அடையணும்னு பாக்குறியா?
ஆமா, இது ரொம்ப தப்பு. இந்த குழந்தை மேல எல்லாருக்கும் உரிமை இருக்கு. அப்புறம் இதோட தங்கத்துல இருந்து தான். ஆமா ஆமா, நான் தங்கத்தை ஏழைங்களுக்கு தானே தானம் பண்ணிருக்கேன்.
அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது.
எங்களுக்கும் தங்கம் வேணும். எனக்கும் தான்.
அப்பதான் அவங்க முன்னாடி ஒரு தேவதை வந்தா. இந்த குழந்தை என் குழந்தை. நான் இந்த குழந்தைய மனோகருக்கும் மதுவுக்கும் கொடுத்தேன், ஏழைங்க எல்லாருக்கும் உதவி செய்யணுங்கிறதுக்காக. ஆனா நீங்க எல்லாம் சுயநலக்காரங்க. இந்த அதிசய குழந்தை கொடுக்கற தங்கத்துக்கு மனோகருக்கும் மதுவுக்கும் மட்டும்தான் உரிமை இருக்கு. இதுக்கப்புறம் யாராவது மனோகர் அப்புறம் மது கிட்ட இருந்து தங்கத்தையோ இல்லை அந்த குழந்தையோ திருடணும்னு நினைச்சீங்கன்னா அப்புறம் என்னால அவங்க ரொம்ப பாடுபடுவாங்க. மது, மனோகர், இனிமே நீங்க தான் இந்த குழந்தையோட அம்மா அப்பா. சரியான நேரம் வரும்போது இந்த குழந்தைய நான் என் கூட கூட்டிட்டு போயிடுவேன். அது வரைக்கும் இந்த குழந்தை உங்ககிட்ட தான் இருக்கும். இது நாள் வரைக்கும் நீங்க இந்த குழந்தைய ரொம்ப நல்லபடியா பாத்துக்கிட்டீங்க. இதுக்கப்புறமும் பாத்துக்கோங்க. சரிங்க. இத சொல்லிட்டு தேவதை அங்கேருந்து மறைஞ்சிடுச்சு. கிராமத்து ஜனங்களும் எதுவும் பேசாம போயிட்டாங்க. இப்ப மதுவும் மனோகரும் அந்த மாய குழந்தையோட ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. இப்பவும் அவங்க ஏழைங்களுக்கு உதவி பண்ணிட்டு தான் இருக்காங்க.